ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல் எடுத்துக்காட்டு 5.6. கொஷின் பாருங்கள். பின்வரும் தரவுகளின் முகடு காண்க. 123, 132, 145, 176, 180, 120. அப்போது இதில் பாருங்கள், முகடுனா அதிகமான ஒரே எண்ணம் அதிகமான முறையில் வந்துச்சுன்னா அதுக்கு தான் முகடு. அப்போ எல்லா நம்பருமே ஒரு முறை தான் வந்திருக்கு. அப்போது இதில் ஒரு முறை எல்லா நம்பருமே வந்திருக்கறனால இதில் முகடு இல்லை. அப்போ இதுக்கு ஆன்சர் எப்படி எழுதலாம்னா, கொடுக்கப்பட்ட தரவுகளிலிருந்து எந்த ஒரு மதிப்பும் மீண்டும் மீண்டும் வரவில்லை என்பதை காணலாம். இங்கு ஒவ்வொரு மதிப்பும் ஒரு முறை மட்டுமே உள்ளது. எனவே இதில் முகடு இல்லை. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு 5.6 முடிஞ்சிச்சு.